நடந்து முடிந்த இந்த 2023இல் நாம் பல கஷ்டங்களையும் இயற்கை பேரிடர்களையும் துன்பங்களையும் வென்று இன்று 2024இல் அடியெடுத்து வைக்கிறோம். இன்றுடன் உங்கள் PMC Tamil channel தொடங்கி 4வது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறது. இதுவரை PMC Tamil சேனலில் 1,64,000 சப்ஸ்கிரைபர்களுக்கு மேல் பெற்று வருகிறது. இன்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுவரை PMC Tamil சேனலில் இலவச தியானம் கற்பித்ததில் ஆரம்பித்து புது புது தியான நிகழ்ச்சிகள், நமது பிரமிட் மாஸ்டர்களின் அனுபவங்கள், நமது பிரமிட் மூத்த ஆசான்களின் சொற்பொழிவுகள், நேரலையில் சிறப்பு தியான வகுப்புகள், சாத்விக உணவு நிகழ்ச்சிகள், PMC இ ஸ்டோர் மற்றும் பிரமிட் கால் சர்வீஸ்கள் என பல சேவைகளை உங்கள் PMC Tamil channel செய்து வருகிறது. அது மட்டுமின்றி நமது PMC Tamil channel தற்பொழுது TCCL cable TV மூலம் தியானத்தை உங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். வரப்போகும் இந்த 2024ஆம் ஆண்டை புதிதாக நீங்கள் ஒரு நல்ல செயலை செய்ய விரும்புகிறீர்களா? அப்படியானால் பிரமிட் ஆன்மீக மன்றத்தால் நடத்தப்படும் இலவச ஆன்லைன் தியான வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு சந்தோஷத்தையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தியானத்தின் மூலம் நல்ல ஞானத்தையும் பெற்றுக் கொடுக்கட்டும். இந்த 2024ஆம் ஆண்டை பயனுள்ள ஆண்டாக மாற்றுவோம். அனைவருக்கும் உங்கள் PMC தமிழின் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.